சந்தை வீதி, பட்டிருப்பு, களுவாஞ்சிக்குடி எனும் முகவரியில் உங்களின் தேவை நாடி சேவை வழங்குகின்றார்கள் Mahesh medical pharmacy and grocery.
Minnal 24 நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் நாங்கள் ஒரு சிறப்பான கலைஞரை எங்களுடைய இந்த சிறப்பான நேர்காணலில் இணைத்து வந்திருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கலைஞர், பல்துறை சார்ந்தவர்கள், மட்டக்களப்பிலே இருக்கக்கூடிய சிறப்பு மிக்கவர்களை எங்களுடைய நேர்காணலில் இணைத்துக் கொள்வது வழக்கம். இன்றைய தினம் எங்களுடைய நேர்காணலில் இணைந்து கொள்ளக்கூடிய ஒருத்தர் ஒரு சிறந்த பாடகர், சிறந்த கவிஞர், சிறந்த மிமிக்ரி கலைஞர், பல்துறை ஆற்றல் மிக்க ஒருத்தரை எங்களுடைய கலையகத்தில் இன்றைய நேர்காணலில் இணைத்து வந்திருக்கிறோம். அன்புக்குரிய பத்மஸ்ரீ வேல்முருகு பிரதீபன் அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைய தினம் அவரை எங்களுடைய நேர்காணலில் இணைத்துக் கொண்டிருக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. குறிப்பாக அவரை பற்றி சொல்ல போனால் எங்களுடைய மிகச்சிறிய பருவ காலத்திலிருந்தே பாடல், இசை, நடனம் என்று சொல்லி பல துறைகளில் விற்பனர். அதுபோல இசை வாத்திய கருவிகளை இசைக்கிறதுலையும் விற்பனர். சிறந்த அறிவிப்பாளர், மிமிக்ரி கலைஞர் என்று பல துறைகள் சார்ந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர். அவருடைய திறமைகளை பல மேடைகளில், இலங்கையினுடைய பல தொலைக்காட்சிகள், வானொலிகள் என்று சொல்லி பல விடயங்கள்ல பல நேரங்கள்ல அவருடைய கலையை வந்து வெளிப்படுத்தியிருக்கார். அவரை எங்களுடைய நேர்காணல இன்றைய தினம் நாங்கள் இணைத்துக் கொண்டிருப்பதற்கான நோக்கம், எங்களுடைய கலைஞர் நம்மவர், அவருடைய திறமையை வந்து உலகறிய செய்ய வேண்டும். அவருடைய பல விடயங்களை நாங்கள் இன்றைய தினம் கேட்டு அறிந்து கொண்டு பயணிக்க காத்திருக்கிறோம். உண்மையிலேயே எங்களுடைய நேர்காணல உங்களை இணைத்துக் கொண்டதுல மிகுந்த மகிழ்ச்சி. குறிப்பாக இந்த துறை சார்ந்து பயணிக்க வேணும் அப்படின்னு சொல்லி, குறிப்பா இந்த பாடல் என்கின்ற விஷயம், இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க பயணிக்கணும் என்று சொல்லி உங்களுக்கு எப்போ ஒரு சிந்தனை வந்தது? நீங்க படிக்கிற காலத்திலயா?
ஆமாம், தங்களது கேள்விக்கு முன்னால் இந்த Minnal 24 நிகழ்ச்சியின் ஊடாக எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய அறிவிப்பாளர் தம்பி சகோதரன் கிஸ்கந்த முதலி அவர்களுக்கு நன்றிகளையும் Minnal தொலைக்காட்சிக்கு நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் ஆரையம்பதி செங்குந்தூர் வீதியிலே அமைந்திருக்கும் நொச்சாரிஸ் மூத்ததம்பி வித்தியாலயத்தில் பாலர் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பில் மட்டும் கல்வி கற்றுக்கொண்டிருக்கும் வேளையிலே எமது ஸ்ரீ திருநீலகண்ட விநாயகர் ஆலயத்தில் அந்த காலத்திலே இருந்த இந்து இளைஞர் மன்றம், பரிதி இந்து இளைஞர் மன்றம் என்று சொல்லக்கூடிய பரிபூர்ண முதலியார் அவர்களின் தலைமையிலே பேச்சு போட்டி, பாவோதல் என்பன மிகவும் விசேஷமாக இடம்பெறும்.
நடைபெறும்
அதனூடாகத்தான் நான் முதன் முதலிலே சுப்பிரமணிய பாரதியாரை பற்றி 5ஆம் வகுப்பு படிக்கும் வேளையில் பேசியிருந்தேன். எனது தந்தையார் எழுதித்தர பேசியிருந்தேன். அது பல இடங்களுக்கு சென்று பல வெற்றிகளை ஈட்டி தந்தது. அப்போது ஆரம்பித்த கலையானது தற்சமயம் வரை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பயணம். நிச்சயமாக உண்மையிலே அவருடைய கலை என்பது அவருடைய பாடசாலை காலம், அவருடைய பாடசாலையில் ஆரம்பிப்பதிலே அவர் தான் கற்ற அந்த பாடசாலையிலே ஆரம்பித்த அந்த முதலாவது பேச்சு போட்டி அவரை ஒரு சிறந்த அறிவிப்பாளராக அல்லது பேச்சாளராக அடையாளம் காட்டியது. அதற்கு பின்னராக அவருடைய துறை பாடல், மிமிக்ரி, பல துறை, அதை அந்த துறைகளிலே வந்து தான் சாதிக்க நினைக்கின்ற அத்தனை விடயங்களையும், அதிலும் வாத்தியங்களை இசைப்பது, மிக அழகாக வாத்தியங்களை இசைக்கக்கூடிய ஒருவர். டொல்கி வாசிக்கிறது என்றது நாங்கள் எல்லாம் கேட்டு வியந்து இது பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான வாத்திய கலைஞராகவும் அவரை நாங்கள் பல இடங்களிலே அடையாளப்படுத்தியிருக்கிறோம். குறிப்பாக அண்ணா, இந்த துறை நோக்கி உங்களுடைய இந்த பயணத்தில் அடுத்த கட்டமாக இலங்கையிலே ஒரு பாடகராக நீங்களும் ஒருவராக அறிமுகமானீர்கள். எப்படி இந்த பாடல் என்கின்ற துறைக்குள்ளே உங்களை ஈர்த்து கொள்ள பயணிக்க செய்யக்கூடிய சந்தர்ப்பம் உருவானது?
ஆம், நிச்சயமாக 2000ஆம் ஆண்டு சக்தி தொலைக்காட்சியிலே இளையகானம் என்ற நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டது. அந்நேரம் இந்த தற்சமயம் இடம்பெறும் இந்த சக்தி சூப்பர் ஸ்டார் போல் அந்நேரம் அந்த நிகழ்வு அவ்வளவு பிரபல்யம் அல்ல. இருந்தாலும் கூட மேதா ரகுநாத் அவர்களின் தொகுத்து வழங்கலில் 2000ஆம் ஆண்டு விடைபெற்ற இளையகான போட்டியிலே இறுதிச் சுற்று வரை வந்தனர். அதாவது அந்த நேரம் இவ்வாறு இந்த தொலைக்காட்சிகளிலே அடிக்கடி போடக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கவில்லை.
பிரபலியமாக போட்டிகள் எல்லாம்
அந்த சந்தர்ப்பத்தின் வாயிலாக 2004ஆம் ஆண்டு, அதாவது 2003ஆம் ஆண்டு இலங்கை ரூபவாகினி ஐ சேனல் தொலைக்காட்சியிலே நிகழ்ச்சி தயாரிப்பாளராக ஈடுபட்டு ஒரு வருட காலம் பணியாற்றி கொண்டிருக்கும் போது சில சில சதிகளின் ஊடாக சில
பணியாற்றிய விஷயங்கள் நடந்துவிட்டது, விலக வேண்டிய ஒரு சூழல்
விஷயங்கள் காரணமாக அதிலிருந்து விலக வேண்டி வந்தது. அந்த 2001ஆம் ஆண்டு இளையகாலத்தில் பங்கு பற்றியதன் மூலம் RP Aparna சுதனோடு இணைந்து 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து 2009ஆம் ஆண்டு வரை ஆனந்த இரவுகள் என்னும் நிகழ்ச்சியினூடாக சுப்புக்குட்டி என்ற பாட்டு சொன்னாலே பெரிய ஒரு பயங்கரமான சொல்லுவாங்களே, தெரியாது இந்த நிகழ்ச்சியை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது ஆமா.
சக்தி வானொலியிலே. எனவே அது அவருக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை ஒரு தேசிய கலைஞராக கொடுத்தது. ஒரு வானொலியிலே, இலங்கையிலே இருக்கக்கூடிய ஒரு தனியார் வானொலியிலே, உங்களுக்கு தெரிந்திருக்கும் அந்த காலத்தில் ஆனந்த இரவு என்கின்ற ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி மூலமாக அவர் அந்த சுப்புக்குட்டி என்ற கதாபாத்திரத்திலே மிக அழகாக தன்னுடைய கலையை வெளிப்படுத்தியிருந்தார். அப்படியாக அவருடைய அந்த கலை பயணம் தொடர்கின்ற இந்த காலகட்டத்தில் குறிப்பாக இப்போது மட்டக்களப்பிலே பேர் சொல்லக்கூடிய ஒரு சிறந்த கலைஞராக உங்களை நீங்கள் அடையாளப்படுத்தியிருக்கிறீர்கள். பல நிகழ்ச்சிகளில் பாடுறீங்க, பல நிகழ்ச்சிகளில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறீங்க. குறிப்பாக இந்த திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் எப்படி உருவானது? இந்த இசைக்குழுக்களை நாடி செல்லக்கூடிய சந்தர்ப்பம்.
ஆம், நிச்சயமாக பல இசைக்குழுக்களில் ஆரம்ப காலத்தில் பாடிக்கொண்டு இருந்த போதும் எனக்கென ஒரு இசைக்குழு அங்கீகாரப்படுத்தி என்னை செயலாளராக நியமித்து ஒரு இசைக்குழு, அதாவது மட்டுநகர் சதாவின் சூப்பர் சங்கீத் இசைக்குழு, உங்களுக்கு நன்றாக தெரிந்த விடயம்.
தெரியும்,
தற்சமயம் ஒரு 20 வருட காலமாக அவரது இசைக்குழுவினிலே செயலாளராகவும் அறிவிப்பாளராகவும் பாடகராகவும் மெமிக்ரி கலைஞராகவும் நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். அடிக்கடி பல இசை நிகழ்ச்சிகள் வந்து கொண்டு இருக்கின்றன. தற்சமய காலகட்டத்தில் அந்த நேரடி இசை நிகழ்வானது சற்று குறைவாக இருக்கின்றது. கரோக்கி இசை நிகழ்வே கூட கிடைக்கும்.
கூடுதலாக ரசிகர்கள் விரும்பக்கூடிய விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக அதே வேளையில் அவருடைய தோற்றத்தை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக இந்த தேவர் மகன் கமல்ஹாசன் உங்களுக்கு தெரியும், அந்த கெட்டப்ல தான் அடிக்கடி இருப்பார். எனவே கமல்ஹாசன் நடித்த தேவர் மகன் திரைப்படம் உங்களுக்கு தெரியும். நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களோடு இணைந்து நடித்த ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்திலே நடிகர் கமல்ஹாசன் எப்படி இருப்பாரோ அந்த தோற்றத்தினுடைய பின்னணியில் தான் அவரை நாங்கள் அடிக்கடி பார்ப்போம். என்றால் அப்படி ஒரு தாடி வைத்துக் கொள்வார். அந்த அவருடைய அந்த முடி கெட்டப் எல்லாமே அப்படித்தான் இருக்கும். அவரை பார்த்து நாங்கள் அடிக்கடி அப்படியும் யோசிப்பதுண்டு. எனவே அது அவருடைய தோற்றத்தின் சாயல் அல்லது இயல்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குறிப்பாக உண்மையிலேயே வந்து இந்த கால பகுதியில் அதன் பின்னராக மட்டக்களப்பு வண்ணாத்து பூச்சி பூங்காவிலும் இலகுபடுத்தினதாக ஒரு சிறிய காலம் தொழில் முயற்சி ஒன்றிலே ஈடுபட்டிருந்தீர்கள்.
ஆமாம், 5 வருட காலங்கள் அந்த வண்ணத்திப்பூச்சி சமாதான பூங்காவிலே இலக்குப்படுத்தினதாக கடமையாற்றிருக்கின்றேன்.
அது எப்படியான ஒரு காலமாக இருந்தது?
அருட்தந்தை ஃபாதர் போல் சற்குணம் நாயகம் அடிகளாரின் வழிகாட்டலிலே கனடாவைச் சேர்ந்த psychiatric doctor mister Paul Hogan அவர்களுடைய தலைமையின் கீழ் இடம்பெற்று வந்தது. அந்த வகையில் இன்னும் ஒன்றை முக்கியமாக சொல்ல வேண்டும். இந்த நிகழ்ச்சிகள், அதாவது இந்த நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றுவதற்கு சரியான ஆர்வமாக இருந்த போது 1993ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன். சரியாக எனக்கு அது ஞாபகம் இல்லாமல் தங்களது தந்தையார் ஓய்வு பெற்ற அதிபர் காலம் சென்றுவிட்ட மதிப்புக்குரிய மிஸ்டர் பாலசுந்தர முதலி அவர்கள் என்னை அழைத்து கெசட் ரெக்கார்டர் என்று சொல்லப்படக்கூடிய பெனசோனிக் ஒரு கெசட் போட்டு தான் அந்த இதிலே ஒலிப்பதிவு செய்யலாம். திருநீலகண்ட விநாயகர் ஆலயம் என்பது ஆலயம் பகுதியில் இருக்கக்கூடிய மிகவும் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த ஆலயத்திற்கு பாடல் அவரை இயற்றி என்னை பாட வைத்து அனௌன்ஸ் பண்ணி, அதாவது அறிவித்து அந்த ஒரு மாத காலம் நமது ஆலயத்தில் போட்டிருந்தார்கள். அவர் கொண்டு கொடுத்து போட வைத்தார்கள். அதை விடிய அதிகாலையிலே அந்த பாடல்கள் நமது அந்த குரலை கேட்கும் போது மிகவும் ஆசையாக இருந்தது.
ஒரு சந்தோஷம்.
அதற்கு வித்திட்டவர் உங்களது தந்தை என்பதனை நான் இற்ற வரைக்கும் மறக்கவில்லை. அந்நேரம் எனக்கு நான் வந்து ஓயல் படித்துவிட்டு இருந்த காலப்பகுதி
அந்த காலம்தான் உங்களுடைய அந்த இசைத்துறை ஆரம்பித்த காலம்,
ஆரம்பித்த காலம். அந்த நேரத்தில் முதல் முதல் ஒலிப்பதிவு என
குரலை கொண்டு சேர்த்தது.
சேர்த்தவர் தங்களது தந்தை என்பது சொல்லுவார்.
நிச்சயமாக மகிழ்ச்சியான ஒரு விடயத்தையும் ஒரு சிறப்பான விடயத்தையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக உண்மையிலே இந்த துறை சார்ந்து பயணிக்கக்கூடியவர்கள் பலர் இப்போது இருக்கிறார்கள். இலங்கையில் பெயர் சொல்லும் அளவிற்கு பலரோடு நீங்கள் சேர்ந்து பயணித்திருக்கிறீர்கள். குறிப்பாக இந்த துறையிலே உங்களுக்கு அதிகமான நாட்டம் வருவதற்கு உங்களுக்காக எப்படி சொல்றது, இந்த துறையில நானும் ஒரு நல்ல பாடகராக வரணும் அப்படி என்று ஒரு நாட்டம் எந்த ஒரு பாடகரை தென்னிந்திய சினிமாவில் இருக்கக்கூடிய ஒருவரை பார்த்து வந்ததா அல்லது யாரை பார்த்து இப்படி ஒரு எண்ணம் உருவானது?
நான் சொன்னது போல் தம்பி, ஐந்தாம் வகுப்பு படிக்கும் போதே இந்த அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தில் வந்த அந்த கடவுள் அமைத்து வைத்த மேடை அந்த பாடல் பாடுவது வழக்கம். எமது முக்கியமாக எனது சகோதரன் காலம் சென்று விட்டார் வேணா பார்த்திபன் அவர்கள் இந்த பல குரல் திகழ்ந்த, அதாவது தற்சமயம் புகழ்பெற்று விளங்குவதற்கான காரணம் அவர்தான். அவர்தான் சொல்லுவார் அடிக்கடி, உங்களுக்கும் தெரிந்திருக்கும் அவரை பார்த்திபன் அவர்கள் நடத்துனராக இலங்கை போக்குவரத்து சேவை நடத்துனராக இருந்து 95ஆம் ஆண்டு காலம் சென்றவர்.
நிச்சயமாக நிச்சயமாக இருந்தவர், ஆம்,
அண்ணா இந்த குரல் அதே மாதிரி வருகின்றது, அந்த குருவி சத்தம், யானை சத்தம், இந்த நடிகர் மாதிரி அதை மிமிக்ரி செய்யும் போது அவர்தான் அந்த ஊக்குவித்தவர்.
ஊக்குவித்தவர். நிச்சயமாக
இதை போல் இருக்கின்றது செய் செய் என்று அவருடைய பக்க பலம் இருந்தபடியினால்தான் இந்த அளவுக்கு அந்த வளர்ந்திருக்கின்ற.
வளர்ந்திருக்கிறீர்கள்,
நிச்சயமாக கிட்டத்தட்ட 4000 5000 மேடைகளில் இந்த கடவுள் அமைத்து வைத்த மேடை என்ற பாடல் படித்திருக்கின்றேன்.
பாடியிருக்கிறீர்கள். எங்களுக்காகவும் அந்த பாடலை வழங்கினால் சிறப்பானதாக இருக்கும்.
கட்டாயம், நிச்சயமாக நிச்சயமாக. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை, ஏ ஹே ஆஹா லா லா லா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. நான் ஒரு விகடகவி, இன்று நான் ஒரு கதை சொல்வேன். ஓங்கிய பெரும் காடு.
அதில் ஒரு எந்த ஆலமரம், ஆலமரத்தினிலே அந்த அற்புத வனத்திலே ஆண்கிளி இரண்டொன்று பெண்கிளி இரண்டொன்று அங்கேயும் ஆசை உண்டு. அதில் ஒரு பெண்கிளி அதனிடம் ஆண்கிளி இரண்டுக்கும் மயக்கம் உண்டு. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. போதுமா அல்லது என்னவென்றால் தம்பி, இந்த பாடல் இருந்து கொண்டு படிப்பது சற்று சிரமம்.
சிரமம், எழுந்து நின்று அதைத்தான் நிச்சயமாக நிச்சயமாக அந்த இயல்புகளை காட்டினாதான் அது சிறப்பானதாக.
நின்று படித்து அதுக்குரிய அந்த அபிநயங்களை செய்தால்தான் அந்த பாடல் சரியாக.
நிச்சயமாக மிக அழகான ஒரு பாடலை வழங்கியிருந்தீர்கள். அதுக்கு நாங்கள் எங்களுக்கு நன்றியை சொல்லிக் கொள்றோம் இந்த இடத்துல. குறிப்பாக அவருடைய அந்த திறமை, நான் அதான் சொன்னேன், இதுல வந்து மிமிக்ரி என்றது ஒரு விதம். குறிப்பாக அந்த கிளி எப்படி கத்தும், அதுபோல அந்த யானை பிளிரும் அப்படியே அசலாக செய்வார். அதுதான் அந்த சில விஷயங்கள் அவருடைய அந்த கலையை நாங்கள் நேசிப்பதற்கான காரணம் அதுதான். ஏனென்றால் கலைஞன் வந்து தன்னை வெளிப்படுத்தி மக்களை மகிழ்விக்கின்றவன். அந்த துறை, அந்த கலை வந்து அது இலகுவாக யாருக்கும் அமைந்து விடாது. அது ஒரு கொடுப்பனை. அதை வந்து மிக அழகாக அவர் இந்த இடத்துல வெளிப்படுத்துகின்றார். இன்னும் நிறைய விடயங்கள் இருக்கு. அவரோட நாங்கள் கேட்கக்கூடிய இன்னும் ஒரு விஷயம், குறிப்பாக இப்போது பாடல் என்கின்ற விஷயத்தை நோக்கி பயணிக்கிறீர்கள், மிமிக்ரி என்கின்ற விஷயத்தை நோக்கி பயணிக்கிறீர்கள். இந்த மிமிக்ரி என்ற துறை இப்போது ஒரு பரிச்சயமான துறையாக உங்களுக்கு மாறிவிட்டது. இந்த துறையிலே எங்களுக்காக நீங்கள் செய்து காட்டக்கூடிய விஷயம் எதுவாக இருக்கும்?
நிச்சயமாக இப்பொழுது நான் வந்து அதாவது இந்த தற்சமயம் வந்திருக்கக்கூடிய இந்த புது நடிகர்களின் குரலை நான் நாடவில்லை. பயிற்சி செய்தால் நிச்சயமாக செய்யலாம், அதில் எனக்கு ஏதோ நாட்டம் வரவில்லை.
செய்யலாம்,
இருந்தாலும் கூட பழைய நடிகர்களின் குரலில் அதாவது சேலஞ்ச் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சவால் போட்டு கதைக்கக்கூடிய அளவுக்கு நான் அந்த மிமிக்ரி துறையில் வளர்ந்திருக்கின்றேன் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை.
கதைக்க முடியும், மாற்றங்கள்
பல நிகழ்ச்சிகள் மேடைகள் வாயிலாக நேரடியாகவும் சமூக ஊடகங்களின் வாயிலாகவும் பார்த்திருக்கிறார்கள்.
ஊடகங்கள் வாயிலாக செய்திருக்கிறேன்.
நான் இப்பொழுது கதைக்கின்றேன், நீங்கள் வேண்டுமென்றால் அதை யார் என்று கூறுங்கள்.
நிச்சயமாக
அந்த வகையில் ஆய கலைகள் 64 ஏ உணவிற்கும் என்னம்மை தூய இருப்பளிங்கு போல்வாளன் என் உள்ளத்தினுள்ளே உருப்பளிங்கு வாராதிட. இந்த வசனத்தை, அதாவது இந்த வெண்பாவை ஒரு நடிகர் வந்து உரையாடப் போகின்றார்.
இந்த வசனத்தை பேசினால்
அவர் நீங்கள் ஏற்றுக்கொண்டால் யார் என்றும் சொல்லுங்கள். இந்த பார்வையாளர்களுக்கும் நீங்கள் சொல்லாவிட்டாலும் இந்த கொமெண்ட்ஸ் பக்கத்தினூடாக சொல்லலாம் என்பதனை, பதிவிடலாம் என்பதனை அறிவித்தார்கள்.
பார்க்கக்கூடிய மாதிரி புரிந்து கொள்ளக்கூடியதாக பதிவிட முடியும்.
அந்த வகையில் இது ஆய கதைகள் 64 ஏய உணவிற்கும் என்னம்மை தூய உருப்பழுங்கு போல் வாழும் உள்ளத்தினுள்ளே இருப்பழுங்கு வாராதிட வரட்டா. ஆம், நீங்கள் ஊகித்திருந்தால்
நடிகர் திலகமாக இருக்க முடியுமா?
நிச்சயமாக நிச்சயமாக.
நிச்சயமாக,
அந்த வகையில் இன்னும் ஒரு நடிகர்
நிச்சயமாக
ஆயக்கர்கள் 64 ஈய உணவிற்கும் என்னம்மை தூய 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 உருப்பழுங்கு போல்வான என் உள்ளத்தினுள்ளே இருப்பழுங்கு வாராதிடர். வாட்டா how is GGP. ஆம், நிச்சயமாக.
சூப்பர் ஸ்டார். எனவே
அந்த வகையில் இன்னும் ஒரு நடிகர்.
ஆய கலைகள் 64னையும் ஏய உழவிற்கும் என்னம்மாய் தூய உருப்பழுங்கு போல்வாரன் என் உள்ளத்தினுள்ளே இருப்பழுங்கு வாராதிடர்.
ஆம், நிச்சயமாக.
வில்லன் நடிகர் நம்பியாராக இருக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஆம், அந்த வகையில் ஆய கலைகள் 64 ஏழு உணவுக்கும் என்னம்மை தூய உருப்பழங்கு போல்வாரன் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பழங்கு வாராதிடர்.
நிச்சயமாக
அந்த வகையில் மக்கள் திலகம் இன்னும் ஒரு நகைச்சுவை நடிகரும்.
எம்ஜிஆர் அவர்கள், மக்கள் திலகம் அவர்கள்,
ஆய கலைகள் 64னையும் ஏய உணவிற்கும் என்னம்மை தூய உருப்பழுங்கு போல்வாழம் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பழுங்கு வாராதிட வாட்டா.
அந்த வகையில் இன்னமொரு ஜனகராஜ் இன்னமொரு விடயத்தை சொல்ல வேண்டும்.
நடிகர் ஜனகராஜ்
இந்த ஒலி வாங்கியின் ஊடாக செய்வதில் தான் சரியான இந்த சைட் எஃபெக்ட் என்பது வரக்கூடியதாக இருக்கும்.
கொடுப்பதை இன்னும் குரல் வந்து சரியா
இது இப்போ கலையகத்தினுள்ளே
அந்த அளவுக்கு எங்களுக்கு அதை செய்ய முடியாது, அதுதான் பிரச்சனை. ஆனால் நிச்சயமாக அது வந்து சரியான ஒரு அளவிற்கு வந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
அளவுக்கு. ஆம்,
பொருத்தமான அளவிலே இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
அந்த வகையில் இன்னொரு நடிகர் ஆய கலைகள் 64 நயம் ஏய உணவிற்கும் என்னம்மை தூய உருப்பழுங்கு போல்வாரன் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பழுங்கு வாராதிடம். மனிதன் உணர்ந்து கொள்ள இது சாதாரண கதை அல்ல. அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, புனிதமானது.
உலகநாயகன் அவர்களை இந்த இடத்திலே கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆம், நிச்சயமாக இது போன்று பல பேர்
பலரை செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே அவர் சொன்ன விஷயம் இதுதான். நாங்கள் அவற்றை கேட்கிற விஷயம் ஏனென்றால், இந்த மிமிக்ரி என்பது ஒரு கலை. அது வந்து ஒரு வித்தியாசமான கலை. அந்த பழைய நடிகர்கள் அவர்களுடைய குரல் அவருடைய மனசுல ஒன்றி போன விஷயம். அவர் சொன்ன விஷயம் தான். இப்போது இருக்கக்கூடிய புதிய நடிகர்களுடைய அந்த குரலை தனக்குள் உள்வாங்கி கொண்டால் அதை வெளிப்படுத்த முடியும் என்று சொல்லி, அந்த இதிலே அந்த பழைய நடிகர்களினுடைய குரலை உள்வாங்கி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த மிமிக்ரி கலைஞர், அதை போன்று அறிவிப்பாளர், அதை போன்று சிறந்த மேடை பாடகர், அதை தாண்டி ஒரு சிறந்த வாத்திய கலைஞர், பல துறைகளில் பல பரிமாணங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒருவர் தான் அன்புக்குரிய பத்மஸ்ரீ வேல்முருகு பிரதீபன் அவர்கள். அவரை இன்றைய தினம் எங்களுடைய சிறப்பான நேர்காணலில் இணைத்திருந்தோம். இன்றைய தினத்துல இந்த சிறப்பான நேர்காணலில் நாங்க ஒரு சிறந்த பாடலை உங்கள்கிட்ட இருந்து கேட்கலாம்னு சொல்லி விரும்புகிறோம். எனவே பாடலை எங்களுக்கு தந்தால் சிறப்பாக இருக்கும்,
நிச்சயமாக
கேட்கக்கூடியதாக இருக்கும்.
Hello, check one. அங்கே சம் கூட வருது.
இதில் உங்களுக்கு பேலன்ஸுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி கொள்ளுங்க.
கொஞ்சம்.
குறிப்பா அவருடைய அந்த திறமைக்குரிய அங்கீகாரம் அதான், நாங்கள் அவர்கிட்ட கேட்கிற விஷயம் அதான், ஒரு இடைக்கால பாடல், ஒரு அழகான பாடல். எனவே இந்த வல்லமை வந்து உங்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு கொடை. எனவே அது வந்து ஒரு மிகச்சிறந்த விஷயம். எதிர்காலத்தில் இன்னும் சிறப்பாக பயணிக்க வேண்டும். எனவே இந்த துறை சார்ந்து எதிர்காலத்தில் ஏதேனும் ஒரு இலக்கு இருக்கிறதா, எப்படி என்ன ஏதாவது ஒரு விஷயத்துல சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலை வெளியிடணும், ஒரு பாடல் ஆல்பத்தை வெளியிடணும், அப்படியான விஷயங்கள் ஏதாவது இருக்குதா?
தற்சமயம் ஒரு பாடல் ஒன்று ஏற்கனவே நாங்கள் நிஷாந்தன், அதாவது ஆரையம்பதியை பிறப்பிடமாகவும் தற்சமயம் லண்டனிலே வசிக்கக்கூடிய குமர நிஷாந்தன் அவர்களின் தயாரிப்பினிலே, செல்வகுமார் அவர்களின் ஒலிப்பதிவினிலே கோட்டை கல்லாற்றை பற்றிய பாடல் ஒலிப்பேழையானது தயாராகி விட்டது.
லண்டன்ல இருக்கு, தயாராகி கொண்டிருக்கிறது,
அதற்குரிய ஒளிப்பதிவுகள் மிகவும் மிக விரைவில் இடம்பெற இருக்கின்றது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
9ஆம் மாதம் எமது நிஷாந்தன் அவர்கள் மீண்டும் மட்டக்களப்புக்கு வந்த பின்னர் அதை தொடர்ந்து எமது ஆயித்தியமலையிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் இரு வெட்டுக்களும் மிக விரைவில் வெளியாகுவதற்கான ஆயத்தப்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
வருகின்ற போது நிச்சயமாக நிச்சயமாக அவருடைய இலக்கு நோக்கிய பயணம் நிச்சயமாக எதிர்காலத்திலே சிறந்த பாடல்களை வெளியிட வேண்டும், தயாரித்து அவர் உருவாக்கி பாடல்களை பாடி வெளியிட வேண்டும். நிச்சயமாக அது அவருடைய வெற்றியாக எதிர்காலத்திலே அமையும். எனவே அப்படியான ஒரு சிறந்த கலைஞரை இன்றைய தினம் Minnal 24 இணையதளம் ஊடாக நாங்கள் உங்களிடம் அறிமுகப்படுத்தி வைத்திருப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எனவே இன்றைய தினத்திலே ஒரு சிறப்பான கலைஞரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம் என்கின்ற அந்த திருப்தியோடு சந்தோஷத்தோடு இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று எங்களுக்காக இந்த நேர்காணலில் இணைந்து கொண்ட வேல்முருகு பிரதீபன் அவர்களுக்கு, பத்மஸ்ரீ வேல்முருகு பிரதீபன் அவர்களுக்கு Minnal 24 சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு சிறப்பான கலைஞரை, பல்துறை ஆளுமையாளரை இன்றைய தினம் எங்களுடைய சிறப்பான நேர்காணலில் இணைத்துக் கொண்டிருந்தோம். மீண்டும் மற்றொரு சிறப்பான நேர்காணலில் உங்கள் அனைவரையும் Minnal 24 ஊடாக மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
களுவாஞ்சிக்குடி நகரில் Mahesh medical pharmacy and grocery. உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான மருந்து பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள் அனைத்தையும் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள சந்தை வீதி, பட்டிருப்பு, களுவாஞ்சிக்குடி எனும் முகவரியில் உங்களின் தேவை நாடி சேவை வழங்குகின்றார்கள் Mahesh medical pharmacy and grocery.